வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எடப்பாடிக்கு லெஃப்ட் ஹேண்ட் ஆகும் விஜய், மொத்தமாக ஆட்டத்தை கலைங்க, ஸ்டாலின் களமிறக்கிய பிளான் பி. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகி வருகிறது. இதற்கு பதிலடி தரும் விதமாக ஸ்டாலின் முக்கியமான பிளான் பி ஒன்றை களமிறக்க வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன் மதுரை மாநாட்டிலும் அதன்பின் நடந்த சுற்றுப்பயணங்களிலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து இருந்தார். ஜெயலலிதாவின் கட்சி பாஜகவுக்குத்தான் அடகு வைக்கப்பட்டுவிட்டதாக விமர்சனம் செய்து இருந்தார். இப்போது அதே விஜய் அதிமுகவின் உதவியை நாடி இருக்கிறார். அதோடு இல்லாமல் ஆந்திர பிரதேசத்தில் எப்படி சந்திரபாபு நாயுடுவுக்கு பவன் கல்யாண் வலது கை போல இருக்கிறாரோ அதேபோல்தான் தமிழ்நாட்டில் விஜய் எடப்பாடிக்கு வலது கை போல உருவெடுப்பார் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். இதற்கான ஆலோசனைகள் ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக வட்டாரம் நம்மிடம் பேசுகையில், கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதற்கு விஜய் நோ சொல்லவில்லை. நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாக தெரிவித்தார். மேலும் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் விஜய் உறுதியளித்துள்ளார் என்று அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பு அரை மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்ததாக அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பில் எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்திற்கு தனிப்பட்ட வகையில் விஜயிடம் தனது இரங்கலை தெரிவித்ததுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முழு ஆதரவையும் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. மேற்கு பகுதியைச் சேர்ந்த மற்றொரு மூத்த அதிமுக தலைவர் இது பற்றி நம்மிடம் கூறுகையில், விஜய் எடப்பாடி பேசியது உண்மைதான். கூட்டணிக்கு வாருங்கள் என்று எடப்பாடி கூறினார். உங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கிறேன் என்று எடப்பாடி அவர்கள் கூறினார். இதற்கு விஜய் பாசிட்டிவாக பேசியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார் என்று அந்த மூத்த அதிமுக தலைவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் இந்த கூட்டணிக்கு பதிலடி தரும் விதமாக ஸ்டாலின் பிளான் பி ஒன்றை உருவாக்கும் திட்டத்தில் இருக்கிறாராம். விஜய் அதிமுகவுடன் இணைந்தால் கண்டிப்பாக அது திமுகவிற்கு எதிராக செல்லும். முதலில் இந்த கூட்டணி உருவாகாமல் தடுக்க வேண்டும். அதற்கான பணிகளை செய்ய வேண்டும் என்று திமுக திட்டமிட்டு வருகிறதாம். ஒருவேளை கூட்டணி உருவானால் அதற்கு பதிலடியாக திமுக பக்கம் சில பெரிய தலைகளை, சில பெரிய கட்சிகளை கொண்டு வரும் திட்டத்திலும் அரசியல் வாக்கு வங்கி ரீதியாக இதற்கு எப்படி பதிலடி கொடுப்பது என்பது உள்ளிட்ட பிளான் பிகளையும் ஸ்டாலின் களமிறக்கி உள்ளாராம். இந்த கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் ஸ்டாலின் அதற்கான முன்னெடுப்புகள் எடுப்பார் என்று திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.